நாடு முழுவதும் அதிரடியாக நடைமுறைக்கு வருகிறது ஊரடங்கு சட்டம். பொதுமக்கள் வெளியேற தடை, களமிறக்கப்படும் போலீசார் மற்றும் இராணுவம். ஸ்ரீலங்காவுக்கான புதிய ஜனாதிபதி இப்படித்தான் தீர்மானிக்கப்படுவார். முதல் முறை நடப்புக்கு வரும் திருவுளச்சீட்டு முறை. சற்று முன் வெளியான செய்தி. தேர்தல் கடமைகளில் ஈடுபட்டிருந்த ஊடகவியலாளர்கள் மீது தாக்குதல், மனித உரிமை ஆணைக்குழுவில் முறைப்பாடு. தமிழர் பகுதியொன்றில் பரபரப்பு சம்பவம். இது இலங்கை வரலாற்றை மாற்றும் தேர்தல், புது வரலாறு படைக்கப் போகிறோம். ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க வாக்களிப்புக்கு பின்னர் அதிரடி அறிவிப்பு. இன்றிரவு முதல் அமலாகும் அவசர நடைமுறை, ஒரு வார காலத்துக்கு நீடிக்கப்படும் தடை, சற்று முன்னர் வெளியான அறிவிப்பு. தமிழர் பகுதியில் திடீரென்று அமைக்கப்பட்ட இராணுவ வீதி தடை, அச்சத்தில் மக்கள், தேர்தல் முடிவில் திடீர் அதிரடி. லட்சக்கணக்கான மக்கள் வாக்களிக்கவில்லை, வெளியான பகீர் தகவல்கள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல் ஆணையாளர் விசேட அறிவித்தல். வாக்குச்சாவடியில் பரிதாபமாக உயிரிழந்த சஜித் கட்சியின் பார்வையாளர். வாக்களிப்பில் வரலாற்று சாதனை படைத்துள்ள மாவட்டம். புதிய ஜனாதிபதி யார் என்றாலும் ஆதரிக்க தயார், மைத்திரிபால உறுதி. எனது வாக்குகளை முறையே சஜித் பொது வேட்பாளர் மற்றும் ரணிலுக்கு அளித்திருக்கிறேன், மாவை சேனாதிராஜா தெரிவிப்பு. நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய அவசியம் இல்லை, நாமல் பதிலடி. இன்று இரவு பத்து மணி முதல் நாளை காலை ஆறு மணி வரை நாடளாவிய ரீதியில் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் இடம்பெற்று வருகின்ற வாக்கு எண்ணிக்கை செயற்பாடுகளுக்கு இடையூறு ஏற்படாத வகையிலேயே இந்த ஊரடங்கு நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. மேலும் பொதுமக்கள் அத்தியாவசிய தேவை தவிர்ந்த எந்த செயற்பாடுகளுக்கும் வெளியே வர வேண்டாம் என்றும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நடைமுறைகளை மீறுவோர் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் நடைபெற்று வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் ஒரு எண்ணிக்கையிலான வாக்குகளை பெற்றுக் கொண்டிருந்தால் திருவிழச்சீட்டு முறையின் மூலம் வெற்றியாளர் முடிவு செய்யப்படுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை தேர்தல் திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். குறித்த தேர்தலில் எந்த ஒரு வேட்பாளரும் ஐம்பது வீத வாக்குகளை பெற்றுக்கொள்ள தவறினால் இரண்டாம் சுற்று வாக்கெண்ணும் பணிகள் மேற்கொள்ளப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாம் சுற்று வாக்கெண்ணும் போது ஒன்றுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள், குறிப்பாக இரண்டாம் மூன்றாம் இடத்தை பெற்றுக்கொண்ட வேட்பாளர்கள் ஒரே எண்ணிக்கையிலான வாக்குகளை பெற்றுக் கொண்டிருந்தால் திருவிழச்சீட்டு முறையின் அடிப்படையில் ஜனாதிபதி தெரிவு மேற்கொள்ளப்பட உள்ளது. மேலும் முதல் சுற்று வாக்கு எண்ணிக்கையின் போதும் ஒரே எண்ணிக்கையிலான வாக்குகளை பெற்றுக் கொண்டிருந்தால் அப்போதும் திருவிழச்சீட்டு முறைமையே பின்பற்றப்பட உள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான ஊடக கடமைகளில் ஈடுபட்டிருந்த சுயாதீன ஊடகவியலாளர் தாக்கப்பட்டுள்ளதோடு அவரின் மோட்டார் சைக்கிளும் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் அம்பாறை மாவட்டம் கல்முனை தேர்தல் தொகுதியில் உள்ள மருதமுனை பொது நூலகம் ஒன்றில் இன்று மாலை இடம்பெற்றுள்ளது. மருதமுனையைச் சேர்ந்த ஊடகவியலாளர் அப்துல் வாஹித் முகமது யசீல் என்பவர் தாக்குதலில் காயமுற்ற நிலையில் கல்முனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இத்தாக்குதல் தொடர்பில் கல்முனை பிராந்திய மனித உரிமை ஆணைக்குழு, அம்பாறை மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரி உள்ளிட்ட தரப்பினர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் உரிய நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் தாக்கப்பட்ட ஊடகவியலாளர் பெரிய நீலாவணை போலீசில் முறைப்பாடும் பதிவு செய்துள்ளார். அத்துடன் ஊடகவியலாளரின் கால் பகுதியில் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டதோடு அவரின் மோட்டார் சைக்கிளும் உடைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் பெரிய நீலாவணை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் இலங்கையின் வரலாற்றை மாற்றும் தேர்தலாக அமையும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அனுரகுமார கொழும்பு பத்து பஞ்சிகாவத்தை சாய்கோஜி சிறுவர் முன்பள்ளியில் அமைந்துள்ள வாக்களிப்பு நிலையத்தில் இன்று தனது வாக்கை அளித்தார். வாக்களித்த பின் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு குறிப்பிட்டார். ஒரு வார காலத்திற்கு வாகனங்களினூடாகவோ அல்லது நடைபயணமாகவோ பேரணி செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மாதிபர் நிகழ்தால்துவ தெரிவித்துள்ளார். இதற்கமைய ஜனாதிபதி தேர்தல் இறுதி முடிவுகள் வெளியாகும் வரையிலான காலப்பகுதி மற்றும் அதன் பின்னரான காலப்பகுதி உள்ளடங்கலாக ஒரு வார காலத்துக்கு இவ்வாறு பேரணி செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை நான்கு மணியளவில் வாக்கெடுப்பு முடிவடைந்த பின் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு பின்னரும் நாட்டில் விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். எனவே சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க மக்கள் ஒத்துழைக்க வேண்டும் என போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். இதேவேளை நடைமுறையில் உள்ள சட்டங்களை மீறும் பட்சத்தில் அதிகாரத்தை பயன்படுத்தி சட்ட ஒழுங்கை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டி ஏற்படும் என அவர் குறிப்பிட்டார். மேலும் போலீஸ் உத்தியோகத்தர்களும் கலக தடுப்பு பிரிவு உத்தியோகத்தர்களும் தேவைக்கேற்ப கடமையாற்றியிருப்பதாலும் போலீஸ் வீதி தடைகள் நடைமுறையில் உள்ளதாலும் முடிவுகள் வெளியாகும் வரையில் பாதுகாப்பு திட்டம் நாட்டில் முழுமையாக செயற்படுத்தப்படும் என அவர் கூறியுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் திடீரென்று வீதியில் இராணுவத்தினர் வீதி தடையை அமைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தல் இன்று நடைபெற்று முடிவடைந்துள்ள நிலையில் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு வீதியில் இராணுவத்தினர் வீதி தடையை புதிதாக அமைத்துள்ளனர். இன்று இரவு குறித்த வீதி தடை பகுதியில் இராணுவத்தினர் கண்காணிப்பில் ஈடுபட்டு வருவதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். கடந்த காலங்களில் கோவிட் மற்றும் குண்டுவெடிப்பு காலங்களில் புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் இராணுவத்தினர் வீதி தடைகளை அமைத்து கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில் தற்பொழுது புதிதாக அமைக்கப்பட்டுள்ள இராணுவத்தினரின் வீதி தடையால் அப்பகுதி மக்கள் அச்சத்தில் காணப்படுகின்றனர். நாட்டில் சுமார் நாற்பது லட்சம் பேர் நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இன்றைய தினம் மாலை நான்கு மணியோடு நிறைவடைந்த ஜனாதிபதி தேர்தலில் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களில் எழுபத்தைந்து வீதமானவர்கள் வாக்களித்துள்ளனர். இதன்படி சுமார் நாற்பது லட்சம் பேர் வாக்களிக்க தவறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் வெளிநாடுகளில் வாழும் இளைஞர்களுக்கு இம்முறை தேர்தலில் வாக்களிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தேர்தல் வரலாற்றில் அமைதியான முறையில் நடைபெற்ற சிறந்த தேர்தல் இதுவென நம்புவதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இன்று மாலை ஊடகங்களுக்கு வழங்கிய விசேட சபையொன்றின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த ஆண்டு பதிமூவாயிரத்தி நானூற்று இருபத்தி ஒரு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. பல மாவட்டங்களில் எழுபத்தைந்து சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன. ஆயிரத்தி எழுநூற்று பதிமூன்று வாக்கெண்ணும் மத்திய நிலையங்களில் வாக்கெண்ணிக்கை நடைபெறும் என ரத்நாயக்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். ரத்தினபுரியில் உள்ள வாக்களிப்பு நிலையம் ஒன்றில் ஐக்கிய மக்கள் கட்சி சார்பில் பார்வையாளராக இருந்த அறுபத்தெட்டு வயதுடைய நபர் ஒருவர் திடீர் மாரடைப்பால் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் இன்று காலை எட்டு மணியளவில் சீவாலி மத்திய கல்லூரி வாக்களிப்பு நிலையத்தில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் நெஞ்சுவலி காரணமாக உடனடியாக ரத்தினபுரி பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நபர் உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை பேச்சாளர் தெரிவித்தார். அவரின் சுகையின வாக்களிப்பு நிலையத்தின் வாக்களிப்பு நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தவில்லை என்றும் ரத்தினபுரி மாவட்ட தேர்தல் அதிகாரி அலுவலகம் அறிவித்துள்ளது. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான இன்றைய தேர்தலில் நுவரெலியா மாவட்டத்தில் எண்பது சதவீதமான வாக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதற்கிணங்க முதன்முறையாக நுவரெலியா மாவட்டத்தில் வாக்களிப்பு வீதம் எண்பது சதவீதத்தை தாண்டியுள்ளதுடன் இது வரலாற்றில் அதிகூடிய வாக்குப்பதிவாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இன்றைய தினம் நுவரெலியா மாவட்டத்தை பொறுத்தவரையில் ஆறு லட்சத்து ஐயாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி இரண்டு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். இதன்படி நுவரெலியா மஸ்கெலியா தேர்தல் தொகுதியில் மூன்று லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி ஆறு வாக்காளர்களும், கொத்மலை தேர்தல் தொகுதியில் எண்பத்தெட்டாயிரத்தி இருநூற்றி பத்தொன்பது வாக்காளர்களும், வலப்பனை தேர்தல் தொகுதியில் தொண்ணூறாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வாக்காளர்களும், கங்குராங்கெத்த தேர்தல் தொகுதியில் எழுபத்தி எட்டாயிரத்து நானூற்று முப்பத்தேழு வாக்காளர்களும் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். மேலும் நுவரெலியா மாவட்டத்தில் ஐநூற்றி முப்பத்தி நான்கு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்காளர்கள் வாக்களித்துள்ளனர். குறிப்பாக மலையகத்தை பொறுத்தவரை பெருந்தோட்ட மக்கள் உட்பட அனைவரும் ஆர்வத்துடன் வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று தங்களுடைய வாக்குகளை பயன்படுத்தியதை காணக்கூடியதாக இருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். நுவரெலியா மாவட்டத்தில் இன்று மாலை நான்கு மணியுடன் வாக்களிப்பு நிறைவடைந்த நிலையில் ஐநூற்றி முப்பத்தி நான்கு வாக்களிப்பு நிலையங்களிலிருந்து வாக்குப்பட்டிகள் அனைத்தும் போலீசாரின் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் வாக்கெண்ணும் நிலையமான நுவரெலியா காமினி தேசிய கல்லூரிக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. நுவரெலியா மாவட்டத்தின் தபால் மூல வாக்குகளை எண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்று வருகின்றன. நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியாக யார் தெரிவு செய்யப்பட்டாலும் அவருக்கு ஆதரவளிக்க தயாராக இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். பொலனறுவையில் இன்று காலை வாக்களிப்பை மேற்கொண்ட பின்னர் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் நான் தற்போதைக்கு அரசியலை விட்டு ஒதுங்கவில்லை. ஆனால் எதிர்வரும் காலங்களில் நடைபெறும் ஜனாதிபதி தேர்தல் அல்லது நாடாளுமன்ற தேர்தல்களில் போட்டியிட மாட்டேன். அதே சமயம் இன்றைய தேர்தலின் மூலம் தெரிவாகும் ஜனாதிபதிக்கு என்னுடைய பூரண ஒத்துழைப்பை வழங்குவேன். ஆனாலும் புதிய ஜனாதிபதியாக தெரிவாகின்றவர் எதிர்வரும் காலங்களில் நாடாளுமன்றம், மாகாண சபை, உள்ளூராட்சி மன்றங்கள் என்பவற்றுக்கான தேர்தல்களை நடத்த வேண்டும். அதற்கான நிதியை தேடிக்கொள்ள வேண்டும். அவ்வாறான நிலையில் புதிய ஜனாதிபதி பாரிய பொருளாதார நெருக்கடிகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தனது முதலாவது வாக்கினை தமிழரசுக் கட்சியின் தீர்மானத்துக்கு அமைவாகவும், இரண்டாவது வாக்கை பொது வேட்பாளருக்கு, மூன்றாவது வாக்கை ரணில் விக்ரமசிங்கவுக்கும் அளித்துள்ளதாக தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். மக்கள் மத்தியில் தமிழர்களுடைய விடுதலையை பெறுவதை இலக்காக கொண்டு எங்களுடைய வாக்குகளை அளித்திருக்கிறோம் என மாவை சேனாதிராஜா குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்டபுரம் வடக்கு அமெரிக்கன் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலையில் இன்று தன்னுடைய வாக்கினை அளித்துவிட்டு ஊடகங்களிடம் கருத்துரைத்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வாக்களித்த எமது மக்கள் தாம் விரும்பியவாறு இனத்தின் விடுதலையை மையமாக கொண்டு வாக்களித்திருக்கிறார்கள். நாங்கள் எல்லோரும் தேர்தல் முடிவடைந்த பின்னர் எமது தேசத்தின் இன விடுதலைக்காக அனைவரும் ஒன்றுபடுவோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
முதலாவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் தீர்மானத்தின்படி நான் வாக்களித்திருக்கின்றேன். ரெண்டாவதாக பொது வேட்பாளர் சங்கு சின்னத்துக்கு வாக்களித்திருக்கின்றேன். அதுபடியால் மூன்றாவது நான் ரணில் விக்ரமசிங்கா அவர்களுக்கு வாக்களித்திருக்கின்றேன். எங்களுடைய வாக்களிப்பானது எங்கள் மக்கள் மத்தியிலே எங்களுடைய தேசத்தின், தமிழர்களுடைய தேசத்தின், தமிழர்களுடைய விடுதலை பெறுவதற்காக இலக்கை கொண்டு நாங்கள் இந்த வாக்களை அளிக்க வேண்டும். அதே போல நான் ஏற்கனவே கூறியதைப் போல, கூட்டங்களில் சொன்னதைப் போல, எங்களுடைய இலட்சியத்துக்காக, தமிழருடைய விடுதலை என்ற இலட்சியத்துக்காக நாங்கள் இந்த வாக்குகளை அளித்திருக்கின்றோம். தனித்தனியே மூவருக்கு வாக்களிந்த வாக்களித்திருந்தாலும் அவையெல்லாம் எங்கள் மத்தியிலே எங்களுடைய இனத்தின் விடுதலையை மையமாக கொண்டு அந்த எண்ணத்தோடு தான் நாங்கள் வாக்களித்திருக்கின்றோம். அதைவிட இங்கே வாக்களித்த எங்களுடைய மக்கள், தமிழ் மக்கள், அவர்கள் தாங்கள் விரும்பியவாறு எங்கள் இனத்தின் விடுதலையை மையமாக கொண்டு வாக்களித்திருந்தாலும் எதிர்காலத்திலே அவர்களும் எல்லோரும் நாங்கள் இந்த இனத்தின் விடுதலைக்கான வாக்களிப்பில் ஈடுபட்டவர்கள், இந்த ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பிலே வாக்களித்தவர்கள், அவ்வாறு செயல்படாமல் இருந்தாலும் எங்களுடைய இனத்தின் விடுதலைக்காக தமிழ் தேசிய இனத்தினுடைய சார்பில் இருக்கின்ற கட்சிகள், அவர்கள் சார்பிலே இந்த வாக்களித்தவர்கள் நாங்கள் எல்லோரும் இந்த தேர்தல் முடிந்ததற்கு பின்னர் எங்கள் தேசத்தின் இன விடுதலைக்காக ஒன்றுபட்டு ஒரே கட்டமைப்பில் தமிழ் தேசத்தினுடைய விடுதலைக்காக உழைப்பதற்கு ஒன்றுபட்டிருக்க வேண்டும் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்திலேயும் கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
வெற்றிகரமான தேர்தலை வெற்றி மனப்பான்மையுடன் அணுகும் போது நாட்டை விட்டு வெளியேற எந்த காரணமும் தேவையில்லை என ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சில அரசியல்வாதிகளை விட பொதுமக்கள் புத்திசாலிகள் என்றும் அவர் கூறியுள்ளார். தமது வாக்கை செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தமது தேர்தல் விஞ்ஞாபனம் ஒன்றை அறிமுகம் செய்துள்ளது. அதில் தங்களால் சாதிக்க முடியாத எதையும் உள்ளடக்கவில்லை. மக்களின் நலனுக்காக வாக்குறுதிகளை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். நாட்டின் அரசியல் கலாச்சாரம் மாற வேண்டும். தேசத்திற்கு சேவை செய்யும் போது குடும்பம் மற்றும் குழந்தைகளை பற்றி கொண்டிருப்பது அர்த்தமில்லாதது. தாம் பயந்து பின்வாங்கும் அரசியல் சக்தி அல்ல. நாட்டில் இருந்து வெளியேற நினைத்திருந்தால் எவ்வளவு காலத்துக்கு முன்னர் வெளியேறி இருக்க முடியும். நாடு எவ்வாறான பேரழிவுகளை எதிர்கொண்ட போதிலும் தாம் ஒருபோதும் நாட்டில் இருந்து வெளியேறவில்லை. எனினும் ஏனைய அரசியல்வாதிகளின் பிள்ளைகள் பலர் நாட்டை விட்டு ஓடிவிட்டார்கள் என நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதும் அதிரடியாக நடைமுறைக்கு வருகிறது ஊரடங்கு சட்டம். பொதுமக்கள் வெளியேற தடை, களமிறக்கப்படும் போலீசார் மற்றும் இராணுவம். ஸ்ரீலங்காவுக்கான புதிய ஜனாதிபதி இப்படித்தான் தீர்மானிக்கப்படுவார். முதல் முறை நடப்புக்கு வரும் திருவுளச்சீட்டு முறை. சற்று முன் வெளியான செய்தி. தேர்தல் கடமைகளில் ஈடுபட்டிருந்த ஊடகவியலாளர்கள் மீது தாக்குதல். மனித உரிமை ஆணைக்குழுவில் முறைப்பாடு. தமிழர் பகுதியொன்றில் பரபரப்பு சம்பவம். இது இலங்கை வரலாற்றை மாற்றும் தேர்தல். புது வரலாறு படைக்கப் போகிறோம். ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க வாக்களிப்புக்கு பின்னர் அதிரடி அறிவிப்பு. இன்றிரவு முதல் அமலாகும் அவசர நடைமுறை. ஒரு வார காலத்துக்கு நீடிக்கப்படும் தடை. சற்று முன்னர் வெளியான அறிவிப்பு. தமிழர் பகுதியில் திடீரென்று அமைக்கப்பட்ட இராணுவ வீதி தடை. அச்சத்தில் மக்கள். தேர்தல் முடிவில் திடீர் அதிரடி. லட்சக்கணக்கான மக்கள் வாக்களிக்கவில்லை. வெளியான பகீர் தகவல்கள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல் ஆணையாளர் விசேட அறிவித்தல். வாக்குச்சாவடியில் பரிதாபமாக உயிரிழந்த சஜித் கட்சியின் பார்வையாளர். வாக்களிப்பில் வரலாற்று சாதனை படைத்துள்ள மாவட்டம். புதிய ஜனாதிபதி யார் என்றாலும் ஆதரிக்க தயார், மைத்திரிபால உறுதி. எனது வாக்குகளை முறையே சஜித் பொது வேட்பாளர் மற்றும் ரணிலுக்கு அளித்திருக்கிறேன், மாவை சேனாதிராஜா தெரிவிப்பு. நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய அவசியம் இல்லை, நாமல் பதிலடி.